நீங்கள் பரிணாம வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா பெருமூளை பகுதியோட வளர்ச்சி ரொம்ப சமீபத்தில் நடந்த ஒன்று தான். ரெப்டிலியன் பிரெயின்னு சொல்கிற உங்கள் மூளையோட ஒரு குறிப்பிட்ட பகுதி உங்களை கட்டுப்படுத்துது. நீங்கள் விழிப்புணர்வோட உங்கள் பெருமூளையை செயல்பட வைக்கலைன்னா இந்த பிழைப்புக்கான மூளை எல்லா செயலையும் தானாகவே எடுத்து செய்யும். ஏன்னா பல லட்சக்கணக்கான வருஷங்களாக அந்த மூளை தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுக்கு இருக்கிற பிழைப்புக்கான தன்மையை நீங்கள் தூக்கி போட்டுட முடியாது. இந்த பெருமூளையும் விரிவடையணுங்கிற நோக்கமும் ரொம்ப சமீபத்தில் நடந்த பரிணாம வளர்ச்சி. நீங்கள் அதை தினமும் பாதுகாத்து வளர வைக்கலைன்னா நீங்கள் மிருகம் மாதிரி தான் வாழ்வீங்க. யாரோ சொன்னாங்க மனம் பாராசூட் மாதிரி திறந்தாதான் அது வேலை செய்யும்னு. திறக்கலைன்னா அது பேரழிவாக ஆயிடும். விரிவடைகிறதுக்கும் மனக்கதவுகளை திறக்கிறதுக்கும் தேவையான அடிப்படை கருவிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் உபயோகிச்சாதான் கருவிகள் வேலை செய்யும். ஹலோ, நீங்கள் அதை உபயோகிக்கணும் தினம் தினம். அப்போது அது புரிதலுக்கான எல்லா கதவுகளையும் திறக்கும்.